அந்த நோய்க்கு பேர் கவர்கானா நோயா. ஆமா, இது ரொம்ப வித்தியாசமானது இது. ஆமா, ஐயா பேராசிரியர் நமச்சிவாயம் சொல்லுவாராம், எந்த கூடிய ரெண்டு பேர்ல இப்ப இதுல இந்த படம் போட்டாச்சுன்னா படத்துக்கு பேர் சொல்லியாச்சு, நடிகர்கள் சொல்லணும்ல. அதில் முதல்ல உட்கார்ந்துருக்கவர் பல்லாண்டு காலமாக எங்களோடு பட்டிமன்றங்கள் பேசியவர், நல்ல பேச்சாளர். இருங்க, முழிக்கிறியா? உட்காருங்க. நல்ல பேச்சாளர். அதோடு மட்டும் இல்ல, தான் சம்பாதிக்கின்ற பணத்துல ஒரு பகுதியை புத்தகம் வாங்குவதற்கென்றே தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து அதை சேகரித்து அரிய புத்தகத்தை, நானும் ஐயா தோ பரமசிவன் அவர்களும் மதுரையில் அந்த பழைய புத்தகத்தை தேடுற போது எங்களுக்கு கிடைக்காத கண்ணுக்கு படாத புத்தகம்லாம் இவர் கையில் இருக்குங்க. அதுல நாங்க கண்டு வியந்த ஒரு புத்தகம் தெரியுங்களா? அதிகம் கற்றுக்கிறதா எடுத்தோம் ஒரு புத்தகம். ரேனியஸ் பாதிரியார் எழுதிய முதல் தமிழ் அறிவியல் நூல் 1830, பூமி சாஸ்திரமா, பூமி சாஸ்திரம் என்ற நூல் 1830 மதுரையில கிடைச்சது. அது நீங்க அதனுடைய அருமை தெரியல, அதனால பேசாம கம்முன்னு கிடைச்சா கிடைச்சிட்டு போது விடு, என்னத்த பொக்கிஷம் பொக்கிஷம் தாங்க. 80 நெல்லை பத்தி சொல்றாங்க அதுல வெளிநாட்டுக்காரர் ரேனியஸ் பாதிரியார். அரிசி எந்த நெல்ல விளையுது, புழுங்கரிசி எந்த நெல்ல விளையுதுன்னு கேட்டேன். அப்படியே மௌன அஞ்சலி மாதிரி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் ஒரே ஒரு எந்திரிச்சு, பச்சரிசி பச்சை பசேர்னு ஒரு நெல்லையும் புழுங்கரிசி மஞ்சள் பசேர்னு ஒரு தெரியுதா? பச்சரிசி புழுங்கரிசி தெரியல. ஏன்னா அது நம்ம பாடத்திட்டத்தில் வைக்கல. யாருக்கு விவசாயம் பற்றி யாருக்கு தெரியும்? ஒன்றும் இல்லை. எங்கேயாவது வரப்போட்டுறதை பற்றி, கருது இருக்கிறத பற்றி, நெல்லை பற்றி, களை எடுக்கிறத பற்றி இருக்கா? இல்லை. இது இருந்தால் தான் தெரியும். அப்போ அந்த அரிசியை பற்றியும் நெல்லை பற்றியும் அந்த புத்தகம் சொல்லியிருக்குது. அப்படி அருமையான புத்தகங்கள் பல வைத்திருக்கக்கூடிய நல்ல ஒரு புத்தக வாசிப்பாளர், புத்தக சேகரிப்பாளர் ஐயா பேராசிரியர் கணேசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். போதும் போதும் போதும், கீழே போயிடாங்க.